ஒரு ஜனநாயக நாட்டுல யாரா இருந்தாலும் ஒரு இந்திய குடிமகனாக குடிமகளாக இருக்கிறவருக்கு ஒரு அரசியல் கட்சியை முறைப்படி பதிவு செய்து ஆரம்பிக்கிற உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில் திரு vijay அவர்களும் ஆரம்பித்திருக்கிறார்கள். அவருக்கு எனது நல்வாழ்த்துக்கள்.
அது bussy anand வந்து பாஜக இருந்தார் அப்படின்னு மாதிரி சொல்றீங்க, பின்புலத்துல இருந்தாரு.
இல்ல, ஒரு பின்புலத்துல யார் இருக்காங்க முன்புலத்துல யார் இருக்காங்கன்னா நம்ம வந்து ஒரு கட்சி வந்து பதிவு பண்ணப்பட்ட உடனே ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஒரு அரசியல் கட்சி பதிவு செய்து அது மக்களை சந்திக்கும் பொழுது என்ன மாதிரியான கொள்கை நிலைப்பாட்டை அவர்கள் முன்வைக்கிறார்கள், அந்த அவர்கள் முன்வைக்கிற கொள்கை நிலைப்பாட்டிற்கு ஏற்ப அவர்களுடைய செயல் திட்டங்கள் இருக்கிறதா அப்படின்னு பார்த்துதான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். இது வரைக்கும் வந்து அவர்கள் கொள்கை நிலைப்பாட்டை அறிவிச்சிருக்காரு vijay. கொள்கை நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு செக்யூலரான கொள்கை நிலைப்பாட்டா இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. அவர்களுடைய செயல்பாடுகள் தான் அவர்கள் வந்து உண்மையிலுமே தான் அறிவித்திருக்கிற கொள்கைக்கு வந்து உண்மையாக நேர்மையாக இருக்கிறார்கள் முடிவு பொறுத்திருந்தா பார்க்கணும்.
2026ல திமுக congress கூட்டணிக்கு ஏதாவது பாதிப்பு வரும்?
கூட்டணியில ஏதாவது பிரச்சனை இருக்கா என்ன?
இல்ல, ஓட்டு சதவீதம் குறைய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு.
ஒண்ணும் இல்லையே. இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் tamilnadu அரசாங்கம் ஒரு குறிப்பாக தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு அரசாங்கத்தை நடத்திட்டு வர்றாங்க. ஒவ்வொரு முறையும் அரசாங்கம் மக்களை தேடி போறதை நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு கூட மதுரையில மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிகப்பெரிய 12,500 பேருக்கு பட்டா கொடுக்கும் நிகழ்வை தொடங்கி வச்சிருக்காங்க. அதொட்டி இன்னைக்கு நம்ம மாவட்டங்களையும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் வழங்குகிற நிகழ்ச்சியை நடத்திட்டு தான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். நிறைய முகாம்களை வந்து அரசாங்கம் மக்களை தேடி வர்றதை பார்க்க முடியுது. ஏறக்குறைய வந்து மக்கள் அரசாங்கத்தை தேடி வருகிற ஒரு நிலைமை வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு மாறி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. கல்வி, பொது மருத்துவம், உள்கட்டமைப்பு இந்த மாதிரி விஷயங்கள்ல மிக கடுமையான கவனத்தை முதலமைச்சர் அவர்கள் செலுத்த முடியுது. இந்திய அளவுல வந்து நரேந்திர மோடி அவர்களுடைய பாஜகவினுடைய தவறான ஆட்சியால், தவறான கொள்கைகளால் நாட்டுல 45 ஆண்டு காலமாக வேலை வாய்ப்பின்மை நிலவுகிற சூழல்ல, நாடு முழுவதும் அது தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிற சூழல்ல தமிழ்நாட்டில் வந்து அதனுடைய தாக்கம் வந்து பெருமளவு வந்து முதலமைச்சர் அவர்களுடைய முயற்சினால குறைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பிரதமர் செய்கிற பணியை இன்னைக்கு tamilnadu முதலமைச்சர் செய்யறது நம்ம பார்க்க முடியுது. வெளிநாடுகளுக்கு போய் மிகப்பெரிய கூட்டங்களை கூட்டி எழுச்சி உரையாற்றிட்டு டெலிகிராம்டர் பார்த்து பிரைம் மினிஸ்டர் பார்த்து படிச்சுட்டு வந்துருவாரு. 5 வருஷமா அதான் செஞ்சிருக்காரு. ஆனா ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு வெளிநாடுகளுக்கு போய் ஒரு மிகப்பெரிய முதலீடுகளை ஈர்க்கிற ஒரு முயற்சிகளை, வேலை வாய்ப்புகளை உருவாக்குற ஒரு முயற்சியில, தொழில் கட்டமைப்புகளை உருவாக்குற முயற்சியில ஈடுபட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அதனுடைய பிரதிபலிப்பை குறிப்பா தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், மு க ஸ்டாலின் அவர்களோடு இணைந்திருக்கிற மற்ற கூட்டணி கட்சி இந்தியா கூட்டணி இணைந்திருக்கிற ஒரு கூட்டணிக்கு தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவிலேயே இல்லாத அளவுக்கு 100க்கு 100% வாக்களித்திருக்கிறார்கள். மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் இந்தியா கூட்டணியின் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதே நிலைப்பாடுதான் வந்து சட்டமன்ற தேர்தலையும் தொடரும் நான் நினைக்கிறேன். ஒரு நல்ல ஆட்சிக்கு மக்கள் ஒரு நல்ல தீர்ப்பு அளிப்பார்கள் நான் நம்புறேன்.
சென்னையில அரசு பள்ளியில வந்து சனாதனம்ன்ற குறித்து ஆன்மீக சொற்பொழிவுன்ற வகையில வந்து சனாதனம் பற்றி பேசியிருக்காருன்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமா உங்க கருத்து?
இல்ல, ஒரு கல்விங்கிறது வந்து பொதுவா வந்து அது எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, உலகத்தின் எந்த பகுதியா இருந்தாலும் சரி, கல்வி வந்து ஒரு அறிவியலை, தொழில்நுட்பத்தை, பகுத்தறிவை, சமூக நீதியை சொல்லிக் கொடுக்கறதா தான் இருக்க முடியும். மாணவர்கள் மனதுல கற்கால சிந்தனைகளை, பழமைவாத மனநிலைகளை, நவீன காலத்திற்கு அறிவியலுக்கு பொருந்தாத ஒரு சிந்தனைகளை கல்விக்கூடங்கள்ல சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறத தெளிவாக வந்து tamilnadu அரசாங்கம் வெளிப்படுத்தியிருக்காங்க. என்னை போல நிறைய நாடாளுமன்ற, சட்டமன்ற மக்கள் பிரதிநிதிகள் கட்சி வேறுபாடு இல்லாம அதை நம்ம பேசியிருக்கோம். பாஜக மட்டும்தான் இந்த மாதிரி பழமைவாதத்தை, மாணவர்களுடைய முயற்சியை மழுங்கடிக்கிற ஒரு முயற்சிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அது ஒரு வெட்கமற்ற வெளிப்படையான ஆதரவுங்கிறத நான் இங்க வருத்தத்தோட பதிவு செய்ய விரும்புறேன். மற்ற அனைத்து அரசியல் கட்சிகளுமே ஒரு பொறுப்போட அதை எதிர்த்திருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வெளிநாட்டில் இருந்தாலும் உடனடியாக அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிருக்காங்க. கல்வி அமைச்சர் குறிப்பா அந்த இடத்துக்கே போய், குறிப்பா அந்த ஆசிரியர் சங்கர் அவர்கள் மிகப்பெரிய பாராட்டுக்கு உரியவர். ஒரு சபையில ஒரு தன் கண் முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மண்ணுக்கு பொருந்தாத ஒரு சித்தாந்தம் வந்து ஒரு கல்வி நிலையத்துல சொல்லப்படுகிறது அப்படிங்கிறப்ப அதை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்கிற பகுத்தறிவு தான் மாணவர்களுக்கு புகட்டப்பட வேண்டும் சொன்ன ஒரு ஆசிரியரை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் போய் சந்திச்சு பாராட்டி கடுமையான நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. tamilnadu அரசாங்கம் ரொம்ப அதுல வேகமாகவும் சிறப்பாகவும் செயல்பட்டிருக்கு. நான்.